ஹலோ, என்னக்கா நல்லா இருக்கீங்களா? ஆ, நல்லா இருக்கேன்க்கா. என்னது காசா? என்கிட்ட ஏதுக்கா, நானே சிரமத்தில் இருக்கேன். இல்லைக்கா, இருந்தால் உனக்கு தராமையா? யார்கிட்டயாச்சும் கேட்டு பாருவே, பக்கத்தில் யார்கிட்டயாச்சும் கேட்டு பாரு. என்கிட்ட சுத்தமாக இல்லைக்கா, நானே கடன் வாங்கி செலவு பண்ணிகிட்டு இருக்கேன். ம், சரிக்கா, சரி வைங்க. என்னாச்சுக்கா? யாரு? எங்கள் அக்காப்பா ரொம்ப சிரமமாக இருக்குன்னு காசு இருந்தால் கேட்குது. இப்படியே இதுக்கு நான் கொடுத்துக்கிட்டே இருந்தால் எனக்கு யார் தருவா? அதான் நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். அக்கா. யாரு நீயா? வாப்பா தம்பி, உள்ள வா. இது யாருக்கா? ஏசி வைக்க வந்திருக்குப்பா. ஓ அப்படியா, சரிங்கக்கா. தம்பி இங்கே வாப்பா. இந்த ரூம்ல இந்த இடத்துல ஏசியை ஃபிட் பண்ணிருங்கப்பா. இந்த ரூம்லையுமா? சரிங்கக்கா, ஃபிட் பண்ணிடுவோம். இந்த ஹாலில் ஒரு ஏசி மாட்டிடணும் எப்பா, இந்த இடத்துல ஃபிட் பண்ணிடு. ஹால்லையுமாக்கா? சரிக்கா, ஃபிட் பண்ணிடுவோம். சரியான வெக்கையா இருக்கு பாத்தியா? என்னால் இந்த வெக்கையை தாங்கவே முடியலப்பா. அதான் ஏசியை வைக்கிறதோடு வீடு பூரா வச்சிடலாம்னு வைக்கிறேன். ஏசியை வச்சவுடனே நல்லா ஏசியை தட்டிக்கிட்டு குளு குளு குளுன்னு தூங்கி குளு குளுன்னு எந்திரிக்கணும்ப்பா. எந்திரிச்சா தானே போச்சு, எந்திரிக்கலாட்டினா என்ன செய்ய முடியும்? இந்தா என்ன பேசுற நீ, இப்படின்னா பேசலாமா? இல்லக்கா, ஆசைகளை தகர்க்கக்கூடிய மரணத்தை அதிகம் நினைவு கூறுங்கள் என்று நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதைத்தான் நினைவுபடுத்தினேன். இந்த வெக்க காற்றையே நம்மளால தாங்க முடியலையே, இது எங்கிருந்து வருதுன்னு நம்ம உணரணும். கடுமையான வெப்பம் நரகத்தின் வெப்ப காற்றின் வெளிப்பாடாகும் என நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடணும். தன்னுடைய இரத்த உறவு கஷ்டம்னு உதவி கேட்டு நிற்கும் போது இல்லைன்னு பொய் சொல்லிட்டு உதவாம இங்க நீங்க சொகுசா வாழ்ந்தீங்கன்னா நாளை மண்ணறையில் நம்ம எப்படி அங்கே சொகுசா வாழ முடியும்? அங்கே ஏசி தான் நம்ம வைக்க முடியுமா? இல்ல கதவை திறந்து நம்ம காத்து தான் அங்கே வாங்க முடியுமா? இருந்தாலும் நீ பேசுறது தப்புப்பா. அவ்வளவு தேவைக்கு அவ்வளவு சொகுசா வாழ்வோம், அதையெல்லாம் நீ சொல்லக்கூடாதுல்ல. ஏன் சொல்லக்கூடாது? இஸ்லாம் என்பதே சுயநலம் அல்ல, பொது நலம். அது மட்டும் இல்ல, இஸ்லாம் என்பதே பிறர் நலம் நாடுவதுதான். தன் இரத்த உறவு வழி தெரியாமல் தடுமாறி நிற்கும் போது அவர்களுக்கு சரியான பாதையை அறிவித்து தருவதும் தர்மமாகும் என நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்க சொல்றது மாதிரியும் நடக்கிற மாதிரியும் இறைவேதத்துல இருக்கா? சொல்லுங்க பாப்போம். ஏன் அதுனா நிறையா தான் செஞ்சிருக்கேன், அதுக்காண்டி ஓயாம கொடுத்துக்கிட்டு இருக்க முடியுமா? எனக்கு யார் தருவா? ஒருவர் தன் கூட பிறந்த உறவுக்கு உதவி செய்து கொண்டு இருக்கும் வரை அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்து கொண்டுதான் இருப்பான். என்னப்பா சொல்ற, அப்படியா?
முத நான் சிரமத்துல இருக்கும்போது எல்லாத்துக்குமே உதவி செய்யதானே செஞ்சேன். இப்போ கொஞ்சம் கூட வசதி அதிகரிக்கவும் இதை வாங்கணும் அதை வாங்கணும், இங்கே ஏசியை மாட்டணும், அவங்கள விட நம்ம வசதியா வாழணும் தான்ப்பா இங்க தோணுது. யாருக்குமே கொடுக்க மனசே வரமாட்டேங்குதே. அதுக்கு தான் அல்லாஹ் சொல்லியிருக்கான், பிறரை விட கூடுதலாக வசதி வாய்ப்புகள் அடைய வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் மெய் மறதியில் ஆழ்த்தி வைத்திருக்கிறது. நீங்கள் மண்ணறையில் சென்றடையும் வரையும் இதே சிந்தனைகள் தான் மூழ்கி இருப்பீர்கள் என்று. அல்லாஹ்விடம் உங்களுக்கு கிடைக்க இருப்பதை நீங்கள் விரும்பினால் உங்கள் ஏழ்மை அதிகரிக்க வேண்டும் என்றுதான் நீங்கள் விரும்புவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் அனைவரையும் பாதுகாக்கணும்ப்பா. தவறு செஞ்சுட்டேனேப்பா, எங்க அக்கா கஷ்டம்னு கெஞ்சி உதவி கேட்டுச்சேப்பா, இல்லைன்னு பொய் சொல்லிட்டேனே உதவாம, என்னப்பா செய்யலாம்? அல்லாஹ்விடம் தௌபா செய்யுங்க. எப்படிப்பா? என் இறைவா, மக்கள் மீண்டும் உயிர்ப்பிக்கப்படும் பொழுது அந்நாளில் என்னை இழிவுபடுத்தி விடாதேயா அல்லாஹ் என்று கேட்கணும். ஒவ்வொரு உயிரும் மரணத்தை சுவைக்கக்கூடியது. நாமெல்லாம் நம் இறைவனிடம் திரும்பி செல்பவர்கள். இறைவனை அஞ்சி நடப்போம். அப்படிதான்ப்பா சொல்லுவோம். ஆனா எங்க இறைவனை அஞ்சி பயந்து நடக்க முடியுது? இதுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியலையேப்பா. இது இறை வேதம், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இறைவனை அஞ்சுவோருக்கு இதுவே வழிகாட்டும். என்ன சொல்ற? அப்படியா? முத கொடுப்பவன் இறைவன் தான் என்று உணரணும். பிறகு அதை எதற்கு தருகிறான் என்று சிந்திக்கணும். பிறகு அதன்படி செயல்படணும். புரிந்து நடந்தால்தானே சொர்க்கம் நிச்சயம்.